உயிர்ப்பு பெருவிழா இந்த வருடம் மிக மிக வித்தியாசமாக அமைந்துவிட்டது. வழக்கமாக இயேசுவின் பாடுகளை பற்றி தியானித்து அழுது தொழுது மூன்றாம் நாள் இயேசுநாதர் உயிர்த்து எழுந்தார் என்ற நாள் வரைக்கும் அழுதவர்களும் தொழுதவர்களும் மூன்றாம் நாள் எழுந்து நிற்பது நம்முடைய பாரம்பரியமாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் இயேசுவின் பாடுகள் அழுவதற்கோ தொழுவதற்கோ அல்ல, மாறாக எழுந்து நடப்பதற்கு என்பதை உணர்த்தும் விதமாக தமிழகத்தின் தென்கோடியில் ஒரு குரல் ஒலித்தது. ஒரு திருப்பலியில், உயிர்ப்பின் பெருவிழா திருப்பலியில் வைத்த மறையுரை தமிழகம் முழுவதும் என்று வைரலாகிக் கொண்டிருக்கிறது. ஆம், கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் நசரேன் சூசை அவர்கள் திருப்பலியின் போது ஆற்றிய மறையுரை இன்று தமிழகத்து திருச்சபையையும் தாண்டி எல்லா தமிழ் மக்களின் மனங்களிலும் இடம் பிடித்திருக்கிறது. காரணம், ஆன்மீகம் என்பது அடுத்த வாழ்க்கைக்கு வழி சொல்லும் ஒன்றாக பார்க்காமல் இன்றைய உலகில் இன்று சாதாரண மக்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வழி சொல்லும் ஒன்றாக அந்த மறையுரையை மக்களிடம் எடுத்து வைத்தார். மக்களின் மனம் அறிந்து, காலத்தின் தேவையை அறிந்து அவர் போட்ட பட்டியல், நாம் புரட்ட வேண்டிய கற்கள் எவை என்று பட்டியலிட்டார். வழக்கமாக கிறிஸ்தவர்கள் குரல் எங்கே ஒலிப்பார்கள் என்றால் தங்களுடைய நிறுவனங்களை காப்பாற்றுவதற்காக குரல் கொடுப்பார்கள், அல்லது மிஞ்சி மிஞ்சி போனால் தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று எப்பயாவது ஒரு தடவை குரல் எழுப்புவார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி சாதாரண மக்கள், கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களின் பிரச்சனைகளை தன்னுடைய பிரச்சனையாக ஒவ்வொரு கல்லாக, தடைக்கல்லாக அன்றைய மறையுரையில் அவர் எடுத்து வைத்தது இன்று மக்களிடம் சென்று சேர்ந்திருக்கிறது. கிறிஸ்துவ மதங்களை தாண்டி எல்லா மக்களும் அதை கேட்கிறார்கள். நானும் கூட கேட்டேன். மிகவும் சந்தோஷமாக பெருமையாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக தலைவர் மக்களின் தலைவராக இன்று அவர் உருவெடுத்திருக்கிறார். மக்கள் இந்த பதிவை எல்லோருக்கும் ஆங்காங்கே வைரலாக்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அடைமொழி போகிறார்கள். தமிழகத்தின் புதிய ஆஸ்கர் ரொமேரோ ஆயர் அவர்கள் என்று அவர்கள் அடைமொழியோடு இதை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த ஆஸ்கர் ரொமேரோ? பிலிப்பைன்ஸ் நாட்டில் இதே போன்று அங்கே அன்றைய மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த ஒரு அற்புதமான மனிதர் ஆயர் அவர். அந்த மனிதர் மக்களின் பிரச்சனைக்காக அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்தார் என்பதற்காக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டாலும் இன்று வரைக்கும் அந்த மக்களுக்கு ஒரு ஒப்பற்ற தலைவராக அவர் கருதப்படுகிறார். அது போன்ற ஒரு உணர்வை, அது போன்ற ஒரு பெயரை மக்கள் இவருக்கு சூட்டி மகிழ்கிறார்கள் என்றால் அந்த கருத்து அவர்களை எப்படி தொட்டிருக்கிறது. அவர் எவ்வளவு அழகாக அந்த பட்டியலை இட்டார். சாதாரண பாமர மக்களை பாதிக்கக்கூடிய, குறிப்பாக அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, சாகர்மாலா திட்டம் என்று இங்கே இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதார பிரச்சனையை தடுக்கக்கூடிய இந்த அரசின் திட்டம் ஒரு கல்லாக இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் ஒன் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பிலெல்லாம் பொது தேர்வை நடத்தி மக்களை தொடர்ந்து படிக்க விடாமல் குழந்தைகளை தடுத்து நிறுத்தி மீண்டுமாய் குலத்தொழிலுக்கு கொண்டு போய் விடக்கூடிய இந்த அரசின் திட்டம் நமக்கு ஒரு கல்லாக இருக்கிறது, மக்களின் வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கிறது. அதே போல அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை குடைந்து கபலீஸ்வரம் செய்யக்கூடிய தனியாருக்கு உதவி செய்யக்கூடிய திட்டங்களும் மணல் கொள்ளையை அடிக்கக்கூடிய இயற்கைக்கு எதிரான அத்தனை விஷயங்களையும் அவர் பட்டியலிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாமர மக்களின் பிரச்சனைகளையும் நம்முடைய பிரச்சனைகளாக இவற்றிற்கு தீர்வு காண்பதுதான் ஆன்மீகத்தின் தேவையாக அன்றைய மறையுரையை அவர் ஆற்றிச் சென்றார். இது மறையுரை என்கிற நிலையிலிருந்து மாறி மக்களுக்கு தேவையான அறவுரையாக இன்று ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் இதனால் புத்துணர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பது நமக்கும் மிகவும் சாலச் சிறந்ததாக உணர வைக்கிறது.
ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை தடுத்துக் கொண்டிருக்கிற கல்லறையின் வாயிலில் இருக்கிற கல்லை கண்டு நாம் கண்டிப்பாக அதிர்ச்சி உறுகிறோம். என்ன செய்வது என்று ஒருவர் ஒருவரை வினவிக் கொள்ளுகிறோம். நமக்குள்ளே உரையாடிக் கொள்கிறோம். அது எப்படிப்பட்ட கல்? இந்த நாட்டிலே பிறந்திருந்தாலும் மதத்தினால் நீங்கள் இந்த நாட்டின் குடியுரிமையை பெற முடியாது என்று சொல்லுகின்ற குடியுரிமை சட்டக்கல். அது என்ன கல்? இந்த நாட்டில் எல்லா மக்களும் மகிழ்வோடு அமைதியோடு வாழ வேண்டும் என்று இருந்தாலும் விவசாய மக்களுக்கு எதிராக வருகின்ற வேளாண்மை சட்டம் என்கின்ற கல். அது என்ன கல்? சாகர்மாலா என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற கடலையும் கூட தனியாருக்கு தாரை வார்க்கின்ற பெரிய கல். அது என்ன கல்? தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்லி சாதாரண மக்களை அடிமைப்படுத்தி குலத்தொழில் செய் என்று சொல்லி, அல்லது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு என ஒவ்வொரு படிநிலையிலும் பொது தேர்வை நடத்தி சாதாரண குழந்தைகளை படிக்க விடாமல் தடுக்கின்ற ஒரு கல். அது என்ன கல்? பன்னாட்டு சரக்கு பெட்டக மாற்று முனையம் என்று சொல்லி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் இயற்கையும் கொள்ளை அடிக்கின்ற கல். அது என்ன கல்? ஆற்று மணலை விற்று மேற்கு தொடர்ச்சி மலைகளை எல்லாம் குடைந்தெடுத்து கபலீகரம் செய்து கொள்கின்ற ஒரு கல். அது என்ன கல்? பொது நிறுவனமாக இந்தியாவில் இருந்திருந்த எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்துவிட்டு அரசு ஒதுங்கிக் கொள்ளுகின்ற ஒரு கல். அது என்ன கல்? இப்படி ஒவ்வொன்றாக நம்மால் சொல்ல முடியும்.
தமிழகத்தின் வாய்ப்புகளை எல்லாம் வடநாட்டவருக்கு கொடுத்துவிட்டு இது தவித்து நிற்கின்ற ஒரு கல். அது என்ன கல்? ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி, ஒற்றை மதம், ஒற்றை தேர்வு, ஒற்றை தேர்தல், ஒற்றை கட்சி என இந்தியாவை மாற்றுகின்ற ஒரு கல். அடுக்கிக் கொண்டே செல்லலாம். கல்லறை வாயிலிருந்து யார் கல்லை புரட்டுவார் என்கின்ற கேள்வி எழுப்பி சென்ற அந்த பெண்களைப் போல ஆண்டவரை தேடி செல்கின்ற பொழுது இந்த உயிர்ப்பின் அனுபவம் எப்படி எங்களுக்கு கிடைக்கும்? இந்த கல் இவ்வாறு நின்று கொண்டிருக்கிறதே, யார் எங்களுக்கு உதவி செய்து இந்த கல்லை அப்புறப்படுத்துவார் என்று கேட்ட பெண்களைப் போல இன்று நீங்களும் நானும் அன்பு மக்களை தவித்துதான் இருக்கிறோம். அல்லேலூயா என்கின்ற புகழ் பாடலை பாடி ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை அறிவிப்பதற்கு நானும் நீங்களும் என்ன செய்வது? இதுதான் இன்று இரவு கேள்வியாக நம் முன்னே வைக்க வைக்கப்படுகிறது. விடியலை காண வேண்டும் என்றால் இன்று கல் புரட்டப்பட்டுதான் ஆக வேண்டும். இந்த சமூகமும் தமிழகமும் விடியலை காண வேண்டும் என்றால் நீங்களும் நானும் நிராகரிக்கவும் வேண்டும் சில காரியங்களை. எதனை நிராகரிக்க வேண்டும்? எது இத்தகைய கல்லை கொண்டு வந்து தீர்க்கிறதோ, யாரெல்லாம் இந்த கல்லை ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்புக்கு தடையாக கொண்டு வந்திருக்கிறார்களோ அவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
தந்தை அவர்கள், ஆயர் நசரேன் சூசை அவர்கள் எதெல்லாம் நமக்கு தடைக்கல்லாக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில் என்று பட்டியலிட்டு விட்டார். நம்முடைய பொறுப்பு அந்த கற்களை யார் வைத்தது, அந்த கற்களாக யார் நமக்கு முன்னால் வந்து நின்று கொண்டிருப்பது, அது ஆளும் அதிகாரத்தை, குறிப்பாக இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பாசிச சக்திகள் வந்து தங்களுடைய நண்பர்களான அதானிக்கும் அம்பானிக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்து சாதாரண மக்கள் மீது சுங்க கட்டணத்தையும் ஜிஎஸ்டி வரியையும் போட்டு அதிகமான அழுத்தத்தை கொடுத்து சாகடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மக்களே, நாம் தான் இந்த கற்களை அகற்ற வேண்டும். அதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஒரு உரிமை வருகிற பத்தொன்பதாம் தேதி நாம் செலுத்துகிற வாக்குரிமை. எனவே மக்களே, கற்களை அகற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அகற்றுவோம். அன்று ஓய்ந்திருந்து விட வேண்டாம். வாருங்கள், வாக்களியுங்கள், உங்கள் கடமையை செய்யுங்கள். இந்த கற்களை இந்த கற்களை வைத்த தீய சக்திகளை அது எவ்வளவு அதிகாரம் படைத்ததாக இருந்தாலும் அகற்றி விடுவோம். அதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை ஆயர் அவர்கள் சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். அவரின் பிள்ளைகளாய், அவரின் ஆசையை நிறைவேற்றும் உறுப்பினர்களாய் நாம் ஒவ்வொருவரும் இந்த கடமையை செய்வோம். கற்கள் அகற்றப்படட்டும், தீமைகள் விலகட்டும். நாமும் நமது வாழ்க்கையை, வளர்ச்சியை தடைக்கற்களிலிருந்து விடுவித்து புதிய உயிர்ப்புடன் தொடர்ந்து நடைபோடுவோம். வாருங்கள்.